இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே ஒரு செகண்ட் யோசிச்சிருப்பீங்க, இது ஒரு சாதாரண மரம் தானே, இந்த மரத்தில் எதுக்காக கோவிலில் இருக்கிற சாமிக்கு துணிகளை கட்டி அலங்காரம் பண்ணுற மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஒரு சாதாரண மரம் இல்லை. இந்த வன்னி மரம் ரெண்டாயிரம் வருஷங்கள் பழமையான வன்னி மரம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த வன்னி மரத்தில் அப்படி என்னதான் இருக்குது? இங்கே இருக்கிற மக்கள் இந்த வன்னி மரத்தை எதுக்கு ஒரு சாமியாக நினச்சி கும்பிட்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ரெண்டாயிரம் வருஷம் பழமையான வன்னி மரம் எங்கே இருக்குன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் பாண்டியர்களோட துறைமுகமான கொற்கையில் தான் இருக்குது. இந்த வன்னி மரம் பாண்டியர்கள் இருந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. இதுவே இந்த மரத்தோட பெரிய சாதனைன்னு சொல்லலாம். இந்த வன்னி மரம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தில் இயற்கையாகவே நாகப்பாம்பு மாதிரி ஒரு உருவம் உருவாயிருக்கிறதுனால இந்த மரத்தை ஒரு தெய்வமாக நினச்சி அங்கே இருக்கிற ஊர் பொதுமக்கள்லாம் வழிபட்டுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பாண்டியர்கள் கட்டி வழிபட்டுட்டு வந்த ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. இது அந்த காலத்தில் சிவன் கோவிலாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் விநாயகர் கோவிலாக மாற்றினாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, இந்த கோவில் பராமரிப்பு இல்லாமல் யாரும் வழிபட முடியாத நிலையில் இருக்குது. இப்போ இருக்கிற சந்ததிகளுக்கு நம்ம யாருமே பழங்கால வரலாறுகளை பற்றி சொல்லிக் கொடுக்கறதில்ல. அவங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்து இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த கோவில் இந்த நிலமையில இருந்திருக்காது. இந்த கோவிலில் இவ்வளோ பெரிய சிறப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா இப்போ இதை சரியான முறையில் பராமரித்து ஒரு வழிபாட்டு தலமாக இருந்திருக்கும் இந்த கோவில். நம்ம எல்லாரோட ஊர்கள்லையுமே கண்டிப்பாக நிறைய பழமையான விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதை நம்ம பெருசாக கண்டுக்கிறது இல்லை, அதுதான் உண்மை. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.